Old is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் ஓல்டு டேஸ்லேருந்து, அதாவது நூறு வருஷத்துக்கும் மேலே ஓல்டான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிற ஊர் தான் dohnavur. இந்த ஊர் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருநெல்வேலியிலிருந்து சுமார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஊரோட ஸ்பெஷலே இந்த dohnavur fellowship. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் லண்டன்லேருந்து வந்த amy carmichael என்ற ஒரு கிறிஸ்டியன் மிஷினரினால கட்டப்பட்ட ஒரு பிளேஸ் தான் இந்த dohnavur fellowship. இங்கே நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு வைக்கிற ஒரு விஷயந்தான் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த clock tower. World war two அப்போது இந்த கிளாக் டவரை வேர்ல்டு பீஸுக்காக amy carmichael கட்டியிருக்காங்க. மற்ற டவர் கிளாக் மாதிரி இல்லாமல் இந்த கிளாக்ல கிராவிட்டி எஸ்கேப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கிளாக் கிராவிட்டி புவி ஈர்ப்பு மூலமாக ஒர்க் ஆகுது. இப்போ வரைக்கும் கரெக்டான டைமை புவி ஈர்ப்பு உதவி மூலமாக காட்டிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பழமையான இந்த ஆழமான கிணறு தாங்க. இந்த கிணத்துல தண்ணி எடுக்க இரும்பனால செய்யப்பட்ட செயினை ரொட்டேட் பண்ணி தான் தண்ணி இறைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஸ்டோரி அண்ட் நம்ம முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பட் இதை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தது. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தண்ணி எடுத்திருக்காங்கன்னு நம்ம யோசிக்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த dohnavur ஃபெலோஷிப்போட முக்கியமான ஹைலைட்டே இந்த சர்ச் தாங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்டான ஒரு சர்ச். நான் எவ்வளோ சர்ச்சஸ் பார்த்துருக்கேன். பட் இந்த சர்ச்சோட ஸ்ட்ரக்சரே டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்கும். அண்ட் ஃபுல்லாக இலை கொடி சுற்றி அந்த ஃப்ரண்ட் லுக் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற இந்த சர்ச்சை ஜென்ரேஷன் தாண்டி அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த சர்ச் உள் கட்டமைப்பும் ரொம்ப பழமையான முறையில் கட்டியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். ஏதோ நம்ம ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த சர்ச்சுக்குள்ளே வந்தீங்கன்னா. இந்த சர்ச்சோட அடுத்த ஸ்பெஷல் இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் தாங்க. இது பேர் வந்து டியூப்லர் பெல்ஸ். இந்த டியூப்லர் பெல்ஸில் தான் இந்த சர்ச் சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் இவங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எவ்வளோ அழகாக வாசிக்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
உண்மையாக இதிலிருந்து இவ்வளவு அழகாக சவுண்டு வருமா அண்ட் இவ்வளவு அழகாக வாசிக்க முடியுமான்னு யோசிச்சாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஓடுல செஞ்ச இந்த சின்ன சின்ன ஹட். இந்த ஹட் எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா, சர்ச்சுக்குள்ளே போகும் முன்னாடி நம்ம ஏதாவது யாரையாவது தவறான வார்த்தையினாலோ இல்லை நம்ம செயலினாலோ கஷ்டப்படுத்தியிருந்தா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட இங்கே உட்காந்து ஒப்புறுதல் ஆயிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்குள்ளே போகணும்னு ஒரு நல்ல கான்செப்டில் இந்த பிளேஸை கட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே போன போது தங்கியிருந்த வீடோட ஹோம் டூரை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே இருக்கிற வீடெல்லாம் ஓடுல செஞ்ச வீடு தாங்க. ஒரு கிராமத்து வீட்டில் தங்கியிருக்கிற அனுபவம் தான் எனக்கு இருந்துச்சு. சரி, இந்த வீட்டுக்குள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. போன உடனே ஒரு பெரிய ஹால். இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு கட்டில் போட்டிருப்பாங்க. அண்ட் கீழேயும் படுக்க இவ்வளவு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் அப்படியே கொஞ்சம் உள்ளே போனால் சின்ன ரூம் மாதிரி இருக்கும். இங்கேயும் சின்ன கட்டில் போட்டிருக்காங்க. அண்ட் இங்கே அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அப்படியே அவுட் சைட் போனால் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. அண்ட் அண்ட் துணிலாம் காய வைக்க ஒரு ஸ்பேஷியஸான பிளேஸும் இருக்குது. இவ்வளோ தான் இந்த வீட்டில் இருக்கிற சுவாரஸ்யங்கள். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த புலி ஃபேஸ் தாங்க. இதில் என்ன அப்படி ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த புலியோட கம்ப்ளீட் மவுத்து ஒரிஜினல், அதாவது உண்மையான புலியோட பல்லு தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிட்ட பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஓவராலாக டைம் மிஷினில் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு பின்ன போன மாதிரி இருந்தது எனக்கு. உங்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா மறக்காமல் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற contact details and locations check பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் until then bye from Y G T Christo with lot of love.